வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஐயனார் துணை சீரியல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம சோழனும் நிலாவும் பயங்கரமா உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்கங்க. நம்ம சேரனுக்கு கால்ல அடிபட்டனால நம்ம நிலா, பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சோழனுக்கு ஒரு காலும் வருது. என்னன்னு சொல்லி பேசி பார்க்கும்போது நம்ம பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக அவன் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்கான். இதை அப்படியே லேசா வந்து நம்ம நிலா கிட்டயே நம்ம சோழன் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம நிலா ஆபீஸ் போயாச்சுங்க. அங்க ஆபீஸ்ல நம்ம நிலாவோட பாஸ் அவளை கூப்பிட்டு அவளுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தராங்க. 25 க்ரோஸ்க்கான ப்ராஜெக்டை அவளுக்கு தராங்க. இதை பார்த்த நிலாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு, பயங்கர ஹாப்பியும் ஆயிடுச்சு. வந்து அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லும்போது அவ ஃப்ரெண்டு இந்த மாதிரி விஷயம்லாம் எங்க பாஸ் எங்கள்கிட்ட கொடுத்ததே கிடையாது, அப்போ என்னமோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பின்னாடியே அவன் பாஸும் வந்துட்டு கொஞ்சம் ஃபிளர்ட்டிங் பண்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு, பாத்தியா நான் தான் சொன்னேன்ல, இவர் எங்க யாருக்கிட்டே இந்த மாதிரிலாம் பேச மாட்டாரு, அவருக்கு என்னமோ இருக்கும் மேலன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சேரனுக்கு கால் அடிபட்டிருக்குல்ல, அது நம்ம அனீஷ் பாய் சந்தா கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம சந்தா ஆயில்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்ததுல இருந்து அப்படியே அழுதுகிட்டே நம்ம சேரனோட காலை பிடிச்சி நீவிட்டே இருக்காங்க. நம்ம சந்தா அழுகிறத பார்த்தா நம்ம சேரனுக்கும் அழுக வந்துச்சு. ஆனா நம்ம சந்தா கை வச்சதுக்கு அப்புறமா நம்ம சேரன் எந்திரிச்சு நடக்கவே ஆரம்பிச்சிட்டாருங்க. அது எப்படி குமாரு, சேரனோட அப்பாவும் இதேதான் பண்ணாரு. அப்ப வீட்டுல எல்லாம் வேணாம் வேணாம்னு பாதியில நிறுத்திட்டு இப்ப சந்தா பண்ணும்போது மட்டும் நல்லா இருக்கு போல. சரி இருக்கட்டும், நல்லா இருந்தா சரி. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனோட கடைக்கே அவரோட ஓனர் வர்றாரு. கடையை விற்க போறதாவும் சொல்றாரு. உடனே நம்ம பாண்டியனும் கூட வேலை செய்யற பையனும் கடையை வித்துட்டோம் அப்படின்னா அப்ப எங்களோட வேலை என்னத்துக்கு ஆகுறதுங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே நம்ம ஓனர், இதெல்லாம் யோசிச்சுதான்ப்பா கடையை வந்து நான் உனக்கே கொடுத்துடலான்ட்டு இருக்கேன், ஒரு 3 லட்ச ரூபா நீ கொடுத்தனா கடை உனக்கே நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல கஷ்டப்படுறதா நம்ம பாண்டிக்கு தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம சோழன் பல்லவனோட அம்மாவை தேடி அந்த தெரு ஃபுல்லா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ காமிச்சு தேடிட்டு இருக்கான். நாளைக்குள்ள கண்டுபிடிப்பானாங்கிறது நாளைக்கு பார்க்கலாம்.